வணக்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா மெடிக்கல் சுப்ரிண்ட் ஹாஸ்பிட்டல் சாவச்சேரி அதே நான் இப்படி சொல்றேன் என்றால் இன்றை வரைக்கும் என்னுடைய பிரிலிமினரி இன்கொயரி மினிஸ்ட்ரியால் முடிக்கல அந்த ரிப்போர்ட் வரும் வரைக்கும் பார்த்து கொண்டிருக்கிறேன் அந்த ரிப்போர்ட் எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் வேற வேற கோர்ஸ் போகிறதுக்கு ஸோ அந்த ரிப்போர்ட்டை போடாமல் சம்மந்தப்பட்ட தரப்புகள் வந்து இவர் எம்எஸ்இல் எம்எஸ்இல் என்று சொல்லிக் கொண்டிருக்குது என்ன டெம்பரரி டெம்பரரியா தான் விட்ரா பண்ணி பேரது அட்டாச் பண்ணிருக்காங்க அடிச்சிருக்குது அதை நான் வேறு ஒன்னு சொல்ல விரும்பல ஆனா இன்னைக்கு தமிழன் என்றதுக்குரிய கதையை ஒன்று சொல்ல போறேன் என்னென்றால் பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணிக்கல வந்து கிஷோர் கிஷோர் என்ற ஒரு படியன் ஒருத்தர் இருந்தான் வடிவான கரத்த படியன்

போலீஸ் ஸ்டேஷனில் போய் பெயில் எடுத்தாங்க அப்போ நான் நினச்சேன்னே இல்லை பாசத்தில் வந்து நிற்கிறான் அடுத்த அளவுக்கு சொல்கிறேன் ஸோ கேளுங்க முழுக்க அதையும் கேளுங்க ஸோ அப்போ நான் நினச்சேன்னே இல்லை பாசத்தில் வந்து அதாவது வந்து நீதிக்கு எதிராக போராட வேணும் ஹாஸ்பிட்டலில் நடக்கிற அணு அட்டூழியங்களை இவங்க போரா போராட வேணும்னு சொல்லி வந்து நிற்கிறாங்களோ நினச்ச ஸோ அது பிறகு நான் முதன் முதலாக வந்து சாவச்சேரி நீதிமன்றத்தில் வந்து எனக்கு பெயில் தேவைப்படையில்ல நான் எனக்கு தெரிஞ்ச அண்ணா அண்ணோராளுக்கு யாருக்கு மயூரன் என்று சொல்கிறார் அவர் எப்போ சொல்ற சூடு வேண்டால தெரியாது கிஷோர் மயூரன் அண்ணன் தம்பி பட் இதில் சம்மந்தம் இல்லை மயூரன் ஸோ கிஷோர் வந்து வந்து நான் அப்போ யாருக்கு எங்கே உதய அன்னைக்கு உதயா ஹோட்டல் உதய அன்னைக்கு நான் வந்து கோல் பண்ண சொன்னேன் உதயாண்ணன் ஞாபகம் இருக்கு கிஷோருக்கு கோல் பண்ண சொன்னா அல்லது உதயானுக்கு உதயானை கால் பண்ண சொன்னேன் அல்லது வந்து நேசன்னைக்கு அன்னைக்காக இருக்கணும் அண்ணா எனக்கு ஒரு பெயில் வேணும் மூன்று கேஸ் இருக்குது மூன்றுக்கும் மூன்று பெயில் வேணும்னு சொல்கிறீங்களில்ல அப்போ ஓடி வந்து பெயில் வச்சது வந்து கிஷோர் ஸோ அவனில் இருக்கிற மதிப்பெல்லாம் சரியாக கூடிட்டுது அதை நான் சொல்லிட்டேன் நான் எந்த கட்சி என்று யாரையும் சொல்கிறேன் அதனால் கிஷோர் வந்து பிறகு நான் மன்னருக்கு போயிட்டேன் பிறகு வேறு வேறு சா பே பே பிரச்சனை நடந்தது உண்மையாக சொல்லணும் அதுக்கப்புறம் கிஷோரோட கோவில் ஆன்சர் பண்ணுறேன் அரவிந்த் மாதிரி தான் ஆன்சர் பண்ணுறதும் இல்லை அது அந்த மெட்டை ஃபோனில் போட்டிருக்கேன் பேர்பஸ் ஆன்சர் பண்ணலை இந்த இவங்கள் வந்து இந்த அரசியல் கட்சியோட சார்ந்து நிற்கிறேன் அப்போ நான் கிஷோர்கிட்ட சொன்னேன் நான் நீ வந்து உண்ட சித்தரோட சித்தார்த்தனோட நிற்கிறதா அப்போ அடுத்த முறை தேர்தலில் வந்து உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து நீ எந்த கட்சியில் வந்து நிற்கிறாடாப்பா அப்போ ஜோதி செய் சித்தரோட நிற்கிறியா இல்லையாண்டப்போ இரவு பன்னெண்டு மணிக்கெல்லாம் போய் அவன் அண்ணாக்கள் தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கேன் அங்கேயெல்லாம் போய் இரவு பன்னெண்டு மணிக்கு போய் அவன் வீட்டை பிள்ளைகள் வந்து பார்க்க காசைப்படினவாண்டி ஒரு மணிக்கு பிள்ளைகள் எழுப்பி கொஞ்சி படம் எல்லாம் அவையெல்லாம் பாப்பினை முன்னைக்கிறேன் கிஷோரோட அண்ணாக்கிட்ட ஸோ அப்படி ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் பண்ணிருந்தேன் கிஷோரோட இன்றைக்கு வந்து ஒரு ஆள் கையெழுத்து கையை தூக்கி கொண்டு வந்த நடந்து கொண்டு கேட்க ஒரு ஆள் கையை தூக்கி கொண்டு வந்து பின்னால் நின்றுது வெள்ளையும் வெள்ளையும் போட்டுக்கொண்டு வந்து நின்றுச்சு அப்போ ஜஸ்ட் ஜஸ்கோட்டா ரெண்டு நிமிஷம் மட்டும் கேளுங்க வழக்கம் நடக்க நாங்கள் இவற்றை புனையிலேருந்து விளாத்திரம் பண்ணி எனக்கு சும்மா மண்டைக்கிளால் போயிட்டு அப்படியே துருவஞ்சைலான்ட்டு அதுக்கு ஒரு அளவு இல்லையாடா அப்போ நான் எனக்கு லோகர்கிட்ட சொன்னேன் ஐயோ இப்போ திடீரென்று வழக்கு நடந்தோன்னு கேட்க எழும்பி வந்து நாங்கள் வீட்டை இதில் இருந்து விட்ரோ பண்ணுறோம்ட்டு சொன்னா அடுத்த மன்னாரில் என்ன நடக்கும் பரவாயில்ல விட்ரோ பண்ணுறோம்ட்டு நான் சொல்ல எனக்கு பதறி போயிடுது இப்போ முதலே சொல்லியிருந்தேன் நான் ஃபேஸ்புக்கில் அடித்து போட்டிருப்பேன் நேராக எனக்கு பிணை வைக்கிறதுக்கு மூணு பேர் எனக்கு அம்மா அப்பா இல்லை சகோதரங்கள் ரெண்டு பேர் இருந்தான் ஸோ அதில் அவரால் பணம் வச்சுட்டேன் இப்போ ஃபேஸ்புக்கில் அடித்து போட்டிருந்தால் எத்தனையோ ஆயிரம் பேர் வந்து பிணை வச்சுருப்பான அப்போ எனக்கு தெரியாது இவங்க வந்து இப்படியாலும் இவங்க வந்து நிப்பானைகள் இப்போ அப்போ நான் இந்த ஜோயில சொன்னால் ஜாச்சுட்டு சொல்லுங்க எனக்கு திடீர்னு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணால் வந்து நிற்கிறேன் தாங்கள் தாங்கள் எங்களுடைய பிணைதாரி இல்லை ஸோ எனக்கு என்ன என்னொரு டைம்னு சொன்னால் வா இந்த மாதம் இருபத்தாறாம் தேதிக்கு வந்து இருபத்தஞ்சாம் தேதி மன்னார்கோட் ஸோ இருபத்தாறாம் தேதி வந்து பணம் வந்திருக்கு அது என்னென்றால் அது சரியான கவலை என்னென்றால் நாங்கள் ஏதாவது ஏதாவது ஒரு பிளானோடு தான் ஒருத்தனோட போய் ஒட்டி ஒன்று நிற்கிறோம் அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனான்னு சொல்லி தம்பிராசா அப்புறம் அர்ஜுனா அர்ஜுனான்ட்டு கிஷோர் அது அப்புறம் அர்ஜுனா டாக்டர் அர்ஜுனா டாக்டர் அஜித் அஜித் என்ற ஒருத்தர் இருப்பார் இது எல்லாம் என்ன பேச பேரை ஆச்சு கணக்கு காசு வேண்டாம் அந்த கிஷோருக்கும் அஜித்துக்கும் காசு கொடுத்தார்கள் என்னடா கொடுக்க சொல்லி டாக்டர் கொடுக்க சொல்லி டாக்டர் வழக்குகள் அது என்று சொல்லி கணக்கு உழச்சுட்டான் சொந்தக்கார தான் கொடுத்துருப்பினா என்னோட இதுக்கு ஒன்று ஒரு சதவம் கொண்டது என்னோட தரவும் இல்லை நான் வேண்டவும் இல்லை ஆனால் எனக்கு இடையில ரெண்டு மூணு கோல் வந்து கிஷோருக்கு காசு கொடுத்துருக்கிறோம் அஜித்திட்ட காசு கொடுத்துருக்கிறோம் வேண்டினீங்களான் அப்புறம் அஞ்சுனா இல்லை வேண்டையில் வச்சிருக்காங்க போட படியால் தேவைப்பட்டால் அவங்கள எடுக்கட்டும் பிரச்சனை இல்லை டெல்லியில் நான் கிஷோரோடு கேட்குறேன் ஸோ இப்போ எல்லாேருக்கும் என்ன தேவையாக இருந்தேன்னு சொன்னால் ஒரு ஆள் வந்து தங்கண்ட பிஸ்னஸுக்கு அதாவது வந்து தங்களுடைய அரசியலுக்கு தேவைப்பட்டது அது அங்கஜனாக இருக்கலாம் அடக்கிள சேவானதாவாக இருக்கலாம் அல்லது வந்து கிஷோராக இருக்கலாம் சிறுதீரனாக இருக்கலாம் எல்லாருக்குமே அர்ஜுனான்ற ஒரு பேசும் பொருள் வந்து என்னத்துக்கு தேவைப்பட்டேன்னு சொன்னால் தங்களுடைய அரசியலுக்கு தேவைப்பட்டது உங்களோட அரசியல் சித்து விளையாட்டுகளுக்காண்டி ஒரு சாதாரணமான மருத்துவனை கொண்டு வந்து ஒரு மருத்துவ நிர்வாகியை கொண்டு வந்து இப்போ நடு ரோட்டில் விட்டு கடைசியாக கோர்ட்ஸுக்கும் நான் போய் நிற்கில்ல கோர்ட்ஸில் எழுப்பித்தீன்னு சொல்லிட்டு நாங்கள் இருந்து வாபஸ் பண்ணுறோம்னு சொல்லி ஸோ நான் எங்கேருந்து இப்போ புனையை கொண்டு வரது ஸோ அதிலிருந்து பேஸ்புக்கில் லைவும் போடலாம் கோர்ட்ஸ்ல இருந்து எனக்கு புனே வேணுமென்ட்டு ஸோ இப்போதைக்கு எனக்கு ஆறாவது மூன்று பேர் நான் ஓட மாட்டேன் ஸ்ரீலங்கா விட்டு மற்றொரு எழுபத்தையாயிரம் ரூபா செலவிட போனேன் நான் அப்போ அந்த எழுபத்தையாயிரம் ரூபா வந்து சிம்பிள் என்ன தஞ்சை மத்தா போனேன் செத்தா கூட அந்த கேஸுமா போயிடும் அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒன்று எடுத்துக்கொள்ளுமோ என்னட கிடக்கிறது காசு இதெல்லாம் ஏதாவது எடுத்துக்கொள்ளுங்க ஆனால் அந்த துருவம் செய்ய எங்கள்டா தமிழன்னா இருக்கலாம் ஆனால் இல்லை எனக்கு என்ன கவலை என்றால் இவனுக்காகத்தான போராடி இந்த ஹாஸ்பிட்டல் அது நடக்குது இது நடக்குது இந்த மாதிரி கழுசடைகளுக்கு அதாவது கிஷோரா இருக்கலாம் அஜித்தா இருக்கலாம் அஜித் அஜித் என்றால் ஈபிபி கிஷோர் கிஷோர் என்று ஒரு சித்தார்த்தன் அப்ப அடுத்தது தம்பிராசா அடுத்தது லோக்கல் அரவிந்த் மதுடோட்டோ மது டோட் அப்ப எனக்கு தெரிய எனக்கு தெரியல நான் என்ன பாவம் செய்த

படிவேல படம் மாறிஞ்சு நீதிமன்றம் நான் நினைக்கிறேன் எனக்கு நீதிமன்றத்தில் சரியான நம்பிக்கை இருக்கு ஆனால் சரியான கவலை என்னண்டா கவலை இல்லை சந்தோஷமா இருக்கிறேன் ஒரு பிரச்சனையும் இல்லை ஒரு புல் லாபம் இல்லை சரி அந்த துரோகியல்ல பாட்டியல்ல முன்னுலா வைத்துக் வந்து தம்பிராச அவர்கள் இப்ப சுபந்த ஆத்திக்கொண்டிருக்காரு எல்லாருக்கும் ஒரு ஆசை போட்டி உண்டு எனக்கு இன்றைக்கும் ஆசை இல்லடா போட்டி செய்யணும் என்ன நான் விட்டுட்டு போயிட்டேன்னு சொன்னா உங்களை மாதிரி கலுசடையில் தான் பொலிட்டிக்ஸ் செய்யும் அதால தான் பொலிட்டி செய்யும் இன்னைக்கு வந்து நீதிவான் என்ன நீதிவான் சொல்லப்பட்டது ஜோரோனர் பொலிட்டிக்ஸ் செய்யறாரு ஜோரோனர் ஐயா நான் இன்றைக்கும் வேற வைத்தியசாலையில டெம்பரரி அட்டாச் படுத்தி பாட்டி கொண்டு தான் இருக்கிறேன் இன்றைக்கு நான் சகாச்சாரி எம் எஸ் எட்டாம் மாதம் தேதி பேராதரி எம் எஸ் வந்து கடிதம் அடிச்சு வந்திருக்கிறார் ஜோரோனர் பொலிட்டிக்ஸ் செய்கிறார் என்றால் அவை எந்த வகை பொலிட்டிக்ஸ் ஜோரோனர் எனக்கு விளங்கவே இல்லை

ஹாஸ்பிடல் நான் அப்போ எம்எஸ் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாமல் என்னோட பெர்மிஷன் எடுக்காமல் விடிய காலம் எட்டு மணிக்கு வந்து ஜாழ்ப்பாணத்தில் வேலை செய்து கொண்டு சாவச்சேரிக்கு வந்து சாவச்சேரியில் சைக்காட்ரி பேஷண்ட வோட்டில் மீட்டிங் போட்டு கத்தி குளறு அதை நான் பார்க்க போய் கஜூர் ஓனர் எனக்கே அடிக்கணும் அது அப்ப நான் தான் சாவச்சேரி எம்எஸ் ஓனர் அப்ப அது ராஜகாரிய பாதகரிமே இல்லை ஏனென்றால் நாங்கள் நல்ல கிரிக்கெட் மேட்ச் விளையாடுறாங்க நாங்கள் கேப்டன் கிரிக்கெட்டையும் கேப்டன் ஜோர் ஓனர் அதால எங்களுக்கு என்ன செய்யலான்றால் அவ எப்படி கேட்கலா ஜோர் ஓனர் இவன் நான் போட்ட வழக்குக்கு அந்த பக்கமே இல்ல இதே நான் ஒரு வழக்கு போவான் இருந்தா ஜோர் ஓனர் என்ன நடந்திருக்க மாட்டால் பிடிச்சு உள்ள போட்டிருப்பினம் ஒரு நாடு மன்னார் நீதிமன்றம் இது சாஜர் நீதிமன்றம் ஆனா ரெண்டு விதமான தீர்ப்பு இங்க அடிவாண்டி நாடு வழக்கு அங்க உள்ளுக்குள்ள போனவனுக்கு வழக்கு ஆனா அங்கே எனக்கு எதிராக ராஜகாரிய வாத இங்கேயும் அடியும் வேண்டிட்டு எனக்கு எதிராக ராஜகாரிய வாத கிரிப இதுதான் நீதி இந்த நாட்டுல நாங்க வாழ்ந்து கொண்டு எனக்கு என்னென்றால் பெண்ணின் துண்டை மட்டும் எடுத்து கொண்டு போவான் டவுன்லோட் பண்ணி போவான் பெண்ணு யூர் ஓனர் பிளீஸ் ஹை கோர்ட் யூர் ஓனர் இதை பாருங்க சொல்லி கொண்டே கொடுப்பானுகள் அந்த துண்டை மட்டும் ஒன் அவர் லைவ போட்டா ஒன் அவர் லைவ பாருங்கோ அதை விட்டுட்டு அந்த ஒரு துண்டை மட்டும் எடுத்து கொண்டு போவாங்க ஒரு ஆள் என்ன அச்சுறுத்தினா அது நான் சொல்ற விதம் இப்போ ஆளுக்கு இப்போ நான் தம்பி இவ்வளோ நிற்கா சரியா உண்டா அது அச்சுறுத்தல் அது யார் சொன்னார் பிரச்சனை இல்ல நாளைக்கு பின்னேறதுக்கு இல்லை நீங்கள் வெளியில போங்க உன்னை வீட்டை விட்டுன்னு சொன்னா ஸோ அதை நான் சொல்றது இல்லை என்ன செய்யலும் சாகிறத்துக்கே துணிஞ்சு ஒருத்தனுக்கு நீதியிலையும் கமெண்ட் பண்ணக்கூடாது என்ன சொல்றான் சப்ஜூடி செர் ஜூல் ஆ ரைட் அடுத்ததுங்க செலஸ்டீனை பற்றி வாரேன் சம்மந்தப்பட்ட சட்டவாளருக்கு எதிராக நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போடுறோம் வழக்கு ஏற்கனவே ரிட்டெல்லாம் எழுதிட்டோம் கோர்ட் ஆஃப் அப்பீலில் வழக்குகள் நடக்கும் என்னென்றால் நான் அவருடைய கிளையண்டா அறிக்கைகளே தண்ட கிளேண்டை பற்றி தண்ட ஃபேஸ்புக்கில் எழுதினதுக்கு சம்பந்தப்பட்ட நீ சட்டவாளருக்கு வந்து நாங்கள் வழக்குகளை போடுவோம் அவரோட ஹாஜர் ரெக்கார்டிங்கள் இருக்குது அவர் போட்ட ஃபேஸ்புக் போஸ்டுகள் இருக்குது அவருடைய லைவுகள் இருக்கிறது ஸோ என்னென்னால் இங்கே எல்லோரையுமே காசால் வேண்டாம் சரிதானே ராமநாத அட்சா வேறது சரியான கஷ்டம் சரியான கஷ்டம் ராமநாத அட்சா வந்து காசுக்கு வேண்டும் சரியான கஷ்டம் ஏண்டா நான் நூற்றி அறுபது பஸ் நாலு தியேட்டர் ராஜா மாதிரி வாழ்ந்த பெறம்பரு சரிதானே ஸோ காசுக்கு வேற சரியான கஷ்டம் காசுக்கு தான் போறேன்டா எப்பயோ போய் பிரைவேட் செய்யறேன்டாப்பா இந்த வரைக்கும் வாழ்க்கையில பிரைவேட் செய்யிறேன்னா கவலை என்னண்டா ஒரே நாடு வெவ்வேறு மாவட்ட நீதிமன்றம் ஒரே மாதிரியான வழக்கு வெவ்வேறான நடவடிக்கை ஒரே யூனிஃபார்ம் உள்ள போலீஸ் அங்க என்ன பிடிச்சு உள்ளுக்க போடுமாம் நான் சொல்லி போட்டு உள்ள அப்பறம் இங்க சொல்லாம வந்து அடி அடி அடிச்சு நிலத்துல போட்டு அடிப்படம் அப்பயும் என்ன பிடிச்சு நான் உள்ளுக்க போகுமாம் அதுதான் எங்களுடைய இல்லை நான் சொல்லல சொல்ல எனக்கு என்ன கவலை துரோகியலா இருக்கலாம்

சுற்றா விளக்கு போட்டாங்களே அங்கே எம்எஸ்ஸாக போயிருந்தோம் நாங்கள் வேலையில ஒவ்வொருத்தரையும் கஷ்டப்படுத்தி கடிதம் கொண்டது கொடு தோணுங்கிறோம் சைட் பண்ணி சைட் பண்ணி சைன் பண்ணி அப்போ நீங்கள் வெறும் டிசைன் பண்ணினால் அவங்க சைன் வைப்பாங்க தானேடாப்பா இது இந்த வகையில் செல்லுபடியாகும் எனக்கு விளங்கல நீதியே இல்லாத நாட்டில் நீதியை தேடிக்கொண்டுருக்குறோம் என்ற மடம் எனக்கு விளங்குது எனக்கு ஒரு எனக்கு நம்பிக்கை இல்லை எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை ஒரே நாட்டில் ரெண்டு நீதிமன்றம் ஒரு நீதிமன்றம் சொல்லுது நீங்கள் சொல்லி போட்டு போனால் கூட நாங்கள் பிடிச்சா அது நாள் ஜெயிலுக்கு போடுவோம் இன்னொரு நீதிமன்றத்துல போய் உங்களுக்கு வந்து அடிச்சாலும் உங்களை தான் முடிஞ்சு போடுவோம் அதுதான் எங்க சட்டம் சட்டத்தை விமர்சிக்கல ஆனால் எங்க ஒன்று இருக்கு அதுல எனக்கு கருத்து சுதந்திரம் எனக்கு எதிராக நீதியில வந்து நான் புத்தகமா வர்றதுக்கு சுதந்திரம் இருக்கு சுப்ரீம் கோர்ட்லாம் பார்த்துக் கொள்ள வேண்டியிருக்கு எனக்கு சரியான கவலை என்னண்டா ஒற்று ஒற்றுப்புள்ளையுமே செய்யாம இந்த வரைக்கும் ஓடிக்கொண்டிருக்கேன் எனக்கு வந்து விலத்தி அடிக்கிறானுகள் மூன்று நாள் விட்டு விட்டுறானு முதல் நாள் அக்ஸரம் பட்டு வெள்ளிக்கிழமை கால் இல்லாம ஒரு பேஷன் ஒன்று வருது அந்த பேஷண்டை நான் தான் பாக்குறேன் ஒரு இருந்து பார்க்க வேண்டிய ஓடிட்டோம் அது குற்றமில்லை யூரோனர் ஆனா இது கொலை நடந்த வழக்குல நீதிமன்ற நடந்துருக்குது நடந்திருக்கு போய் பார்த்துட்டு வந்து சம்பந்தப்பட்ட குடும்பத்துக்கு உதவி செய்ய முன்னாடி கிஷோர் மாதிரி அஜித்தி அஜித் ஒருத்தர் கணக்கு காசு சேர்ந்துட்டு சேத்துட்டு எனக்கு வெள்ளாண்டுல இருந்து அடிச்சு கேட்டவ அஜித்திட்ட காசு கொடுத்திருக்க உங்களுக்கு வந்துருக்க ஒரு சதமன்ற வரைக்கும் அவர்கிட்ட வேண்டியல அவர் தானே எல்லாம் செய்து என்ன கவலை என்றால் நான் யாரை எனக்கு யாரையுமே தெரியா கிஷோர் என்ன தெரியா அஜித் என்ன யாரென்று தெரியா தம்பிராசா யாரென்று தெரியா யாரையுமே தெரியாம ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்த என்ன ஒரு பேசு பொருளாக்கி என்ன நடு ரோட்ல விட்டுட்டு வாழ்த்துக்கள் சந்தோஷம் இந்த தமிழினத்துக்காகத்தான் இனத்துக்காகத்தான் வரைக்கும் நிக்கிறது கிடைக்காது விடையாம ஓடிக்கொண்டிருக்கேன் இப்ப கூட சொல்றாங்க கொள்ளுவேன் ஆனா நான் இப்போ இந்த அரசியலை செய்யல வடிவம் கொள்ளுங்க இதே தான் நீதிபதிக்கே விட்டுட்டு ஓடினவ சரிதானே இதே தான் நீதிபதிக்கே நீதி இல்ல அரசாங்கம் விருட்டுதன்று சொல்லி வெளிநாட்டுல போயின் சொன்ன நாட்டுல தான் இருந்து கொண்டிருக்கிறேன் அதனால உண்மையில சொன்னிசார் என்ன செய்ய போயினும் என்ன யாருக்கு சப்போர்ட் பண்ண போயினும் இதெல்லாம் ஒரு நினைக்கிறேன் வழக்கு இருபத்தோரா தேதி மாறுவ நினைக்கிறேன் பரவாயில்ல நான் இருக்கிறனோ யார் இருக்கிறனோ எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை நம்பிக்கை இல்லைன்னா நம்பிக்கை இல்லைன்னு சொல்றது எந்த ரைட்ஸ் அது நீங்க நம்பிக்கை இருக்குன்னு சொல்லுங்க சொல்லி நீதிமன்றம் சொல்லிடாது எனக்கு நம்பிக்கை இல்லை தட்ஸ் ஆல் எனக்கு ஏன் நம்பிக்கை இல்லை மன்னார் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அங்க சொல்லி போட்டு இன்ஃபார்ம் பண்ணி போட்டு போனால் உள்ளுக்குள்ள போன எல்லாத்தையும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் ஒருத்தருடைய சண்டை பிடிக்கல இப்ப நான் குற்றவாளி அஞ்சு நாள் ஜெயிலுக்குள்ள இருந்து வந்திருக்கேன் சட்டம் சொல்லுது ஆயிரம் குற்றவாளி தப்பிச்சாலும் ஒரு சுற்றவாளி தப்பிக்க கூடாதுதான் சட்டம் சொல்லுது அந்த சட்டம் எனக்கு சொல்லியல சட்டத்தை பயன்படுத்துறாங்க சொல்லுது மன்னிச்சு கொள்ளுங்க இந்த உலகத்துல இருக்கிறோம் இருக்கிறமோ இல்லையோ இருக்கிற வரைக்கும் உண்மையா இருப்பேன் அப்போ மெடிசினை பறைச்சாங்க அட்மின பறைச்சாங்க கடைசியா இருக்கிற வேலையை பறைச்சாங்க சாப்பிடறதுக்கு வருமானம் இல்லாம பறைச்சாங்க குடும்பம் குட்டியோட உண்டா இருக்க இல்லாம என்ன செய்யறது கவலையா தான் இருக்கு இதுக்கு இல்ல அதுக்கு இல்ல

நான் என்றைக்கு போறோம் அன்றைக்கு நீட்டான அரசியல் நடக்கும் சரிதானே நான் என்றைக்கு அரசியலுக்குள்ள போறனும் அண்டைக்கு உண்மையான அரசியல் நடக்கும் ஒவ்வொரு தண்டையும் மனசை தட்டு சொல்றேன் உண்மையான அரசியல் நடக்கும் மடா தமிழை கிடைக்கும் கிடைக்க வேண்டும் சொல்லுவேன் கிடைக்காண்டா கிடைக்கும் இந்த அவரது தீர்வு அந்த தீர்வு இன பிரச்சனைக்கு தீர்வு ஒரு நாயும் வேண்டி தராது சித்தார்த்தம் வேண்டி தருமோ சுமந்திரன் வேண்டி தருமோ இப்பவும் நீங்கள் நான் அடுத்த எலெக்ஷன்ல போய் நிக்கேகில் நானோ என் சார்பானாக்களையோ நீங்க தெரிவு செய்யல என்றா பரவாயில்ல நான் தோத்தா நான் தோக்க மாட்டேன் நினைக்கிறேன் எனக்கு என்ன முப்பது நேரம் போட்டு சார் நினைக்கிறீங்களாடா ஆனா என்ன கவலை என்றா கிஷோர் கிஷோர் அண்டு உண்டா போய் சாப்பிட்டு உண்டா இருந்து ஆனா இப்ப உதயாண்ணையும் நேசனம் வந்து சொல்லி போட்டு போயினா டாக்டர் நாளைக்கு நாங்கள் வந்து சைன் வைக்கிறோம் அது அங்க அங்க தமிழன் இருக்கிறான்

ரிலும்ர என்று சொல்லி ஃபெயில் போடுற பார்த்தா இங்க சொந்தமான தமிழனே வந்து நிற்கிறான் கோட்ஸில் திரும்பி பார்த்தா பின்னால் நினைக்கிறான் உடுப்பு போட்டோம் நாள் கருப்பு உடுப்பு போட்டோன்னு நினைக்கிறான் ஜோரோனர் நாங்கள் இண்டையில இருந்து இதை பண்றேன் ஜோரோனர் அவ்வளோ இருந்தது என்னப்பா சரி என்னோட உங்களோட சேர்ந்து கரைக்கிறதுக்கும் இட்ஸ் ஓகே எனிவே அடுத்த தவணைக்கு யாராவது மூன்று பேர் தேவைப்படம் எனக்கு எந்த ஒருத்தரும் இல்லை சொந்தாரில் இருக்கிறார்கள்லாம் வச்சுட்டு நம்ம அங்கே பாக குண வைக்கிறதுக்கு அதில் ரெண்டாவது அண்ணா மூன்றாவது அண்ணா சொல்லிக் சொல்லிக்கொண்டிருக்கார் தானும் புனையாக வெட்டுவேன் அப்போ மூத்த அண்ணா சொன்னார் இல்லை நான் வைக்கிறேன் ஸோ குடும்பமும் அப்படி இருக்கிற நாடும் அப்படி இருக்கிற வீடும் அப்படி தனியாக ஓடிக்கொண்டிருக்கேன் பார்ப்போம் தேங்க்யூ அதுக்குள்ள அதில் அதுக்குள்ள என்ன கவலை அது அந்த மற்ற பக்கத்து லோகர் சொல்கிறார் ஜரோனர் அவருக்கு புன வச்சாக்களே வந்து நிக்கினா தாங்கள் புனையிலேன்ட்டா ஜோதிச்சு கொடுங்க ஜொரோனர் சனம் இவருக்கு திரும்பிட்டேன்

താങ്ക് യു ഇവത്താറാം തീയതി സഹോചര് വിളക്ക് ഇരുപത്തി അഞ്ചാം തീയതി മണ്ണാർ വിളക്ക് സന്ദിപ്പം താങ്ക് യു അത് വരയ്ക്കും ഉയരോട് ഇന്നാൽ സന്ദിപ്പം ഇത് ഇത് ഇപ്പൊ ഇപ്പം യോസിക്കുന്നത് തൂക്ക പോടി ചൂട് ഇപ്പൊ നായലോടെ എല്ലാം ഉണ്ട് ഒണ്ടാ ഇന്നെ ഒണ്ടതു ഒരു കോപ്പ യോസിക്കൂക്കുടിച്ച് അമൗണ്ട് അവിടെ അടുത്തോട് നി It, it, Thank you so much. Wish you good luck.